தொட்டதெல்லாம் துலங்கும் துலாம் ராசி அன்பர்களே, இந்த துலாம் ராசிக்கு ஒரு அற்புதமான பலாபலன்கள் வரப்போகுது. அதுவும் குறிப்பாக இந்த சனிப்பெயர்ச்சி மகா பலாபலன். முதல்ல ஒரு கன்ஃபியூஷன் கிளாரிஃபை பண்ணிடுறோம். சனிப்பெயர்ச்சி இருக்கா இல்லையா அந்த முதல்ல இந்த விஷயம் என்னென்னா, முதல்ல உங்களுக்கு மனசு ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப நாள் கழித்து எங்களுக்கெல்லாம் நடக்குமா, துலாம் ராசிக்கெல்லாம் ஏன் பிறந்தோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய தொழிலில் அமோகமாக இருக்கும். விளம்பரங்கள் அதிகரிக்கக்கூடிய, உங்களை பற்றி பப்ளிசிட்டி உண்டும். உங்களை அங்கே பார்த்தேன், அவங்க சொன்னாங்க உங்களை அப்படின்னு உங்களை பற்றி இருக்கும். இப்போ புது புது வாய்ப்புகள் வரும். ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு தொழில் ஆரம்பிச்சிருவீங்க. அதில் கவனம். ஒரு புதுசாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி என்ன திருப்பி எக்ஸ்பேண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அனுபவம் இல்லாத தொழிலில் செய்யும்போது கவனமாக இருக்கணுங்க. தொட்டதெல்லாம் துலங்கும் துலாம் ராசி அன்பர்களே, இந்த துலாம் ராசிக்கு ஒரு அற்புதமான பலாபலன்கள் வரப்போகுது. அதுவும் குறிப்பாக இந்த சனிப்பெயர்ச்சி மகா பலாபலன்கள். முதல்ல ஒரு கன்ஃபியூஷன் கிளாரிஃபை பண்ணிடுறோம். சனிப்பெயர்ச்சி இருக்கா இல்லையா அந்த இது விட்டுருங்க. மனிதருக்கு திருக்கணிதப்படி பார்க்கணும். கோயில் கோயில் கும்பா விஷயங்கள், கோயில் பரிகாரங்களுக்கு அந்த சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு வாக்கியம். அப்போ நமக்கு வருகின்ற மார்ச் இருபத்தொம்பது சனிப்பெயர்ச்சி இருக்கானா இருக்குது. மகா பெரியவர் அவர் சொல்லும் போதே சொல்லியிருக்காங்க. இந்த கேள்வி முதல்ல எழுப்பியிருக்காங்க. சனிப்பெயர்ச்சி இந்த மாதிரி எப்போன்னா திருக்கணிதத்தை மனிதனுக்கு பயன்படுத்திக்கலாம், கோயில் குணத்துக்கு பார்த்தீங்கன்னா வாக்கியம். இது நடைமுறையில் ரியாலிட்டியில் வருது. எனக்கு ஒரு பதினாறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் கோயில் சம்மந்தப்பட்டதான வாக்கிய பஞ்சாங்கம் வச்சு எடுத்துக்குவேன். ஏன்னா அதுதான் ரியல் ப்ராக்டிக்கல் நடக்குது. எது சக்ஸஸ் ரேட் இருக்குது. பொதுவாக வாக்கிய பணி பஞ்சாங்கம் வச்சு தான் நம்ம அடுத்து போயிருக்கோம். அதனால் அந்த கன்ஃபியூஸை விட்டுட்டு திருக்கணித பலாபலன்கள், அதுவும் சனிப்பெயர்ச்சி பலாபலன் பார்ப்போம். துலாம் ராசிக்கு ஃபஸ்ட்டு இவங்களுக்கு திருமணம் ரீதியான விஷயங்கள் என்ன, குழந்தை பிறப்பு, தொழில் வருமான ரீதியாக அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் என்னென்ன, தொழில் எப்படி போகுது அப்படின்னு ஒன்றுன்னா தெளிவாக நடக்க போகிற விஷயங்கள் பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். aanmeega parikaram சேனலை பார்த்துட்டு இருக்கேன். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக இந்த சேனலில் ஒவ்வொரு விஷயம் யூனிக்காக உங்களுக்கு சென்றடையணும்னு கேட்டுக்கிட்டாங்க. அதனால் தெள்ள தெளிவாக பேசிடுவோம். எந்த அலங்கார வார்த்தையினாலும் நேரடியாக பலாபலன். ரைட். முதல்ல சனி பயிற்சி அப்படின்னு பார்க்கும்போது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகுது. அப்போ உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் போகிறார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல போகும்போது நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன? ஏன்னா அஞ்சாம் இடத்துல பொதுவாக இருக்கும்போது அவர் பத்தாம் பார்வை உங்கள் ரெண்டாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தபோது பொருளாதார ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள், குடும்ப ரீதியாக சில சில விஷயங்கள் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தது. அதோட விஷயங்கள் எல்லாம் தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல இந்த சனி பயிற்சி நடந்து அடுத்த சனி பயிற்சி நடக்கிறதுக்குள்ளே ரெண்டு குரு பயிற்சி, ஒரு ராகுகேது பயிற்சி நடந்துடும்.
ரைட், முதல்ல இந்த விஷயம் என்னென்னா, முதல்ல உங்களுக்கு மனசு ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப நாள் கழித்து எங்களுக்கெல்லாம் நடக்குமா, துலாம் ராசிக்கெல்லாம் ஏன் பிறந்தோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் நடக்க போகுது, மனசு ஹாப்பியாக இருக்கிறது. உங்கள் ராசி மற்றும் ஐந்தாம் இடத்தை பார்க்கறனால பிடித்தவை விஷயங்கள் நடக்கக்கூடிய அம்சம் உண்டு. முதல்ல திருமணம் என்ற ஒரு விஷயம் இனிதே நடக்கக்கூடிய அம்சம் உண்டு. ரொம்ப நாளாக திருமணம் தடையுள்ள தோஷமுள்ள ஜாதகம் வரைக்கும் திருமண யோகம் உண்டு. இப்போ திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம் வெகு சிற வெகு விரைவில் உண்டு. இப்போ திருமணம் நடக்குமா? நிச்சயம் உண்டு. இதில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் வரைக்கும் போய் நின்னது, எங்களுக்கு ஓகேங்கிறாங்க, அங்கே இல்லைன்னு சொன்னது, அந்த இதெல்லாம் விட்டுட்டு திருமணம் நின்றோம். இப்போ ஒன்றே ஒன்று மட்டும் பார்க்க வேண்டும். திருமணம் பார்க்கும் பொழுது பத்து பொருத்தங்கள், அதாவது நட்சத்திர பொருத்தம் பார்க்குறாங்களா, பத்துக்கு பதினொன்று, பதினொன்றுக்கு எட்டு அப்படி, அது செகண்ட் ஆப்ஷன். அதை பார்க்கணும். அதுக்கப்புறம் கட்ட ரீதியான பொருத்தங்கள், தசாபுத்தி ரீதியான அம்சங்கள் எப்படி இருக்குது. ஏழாம் இடம், முதல் திருமணத்துக்கு ஏழாம் இடம், இரண்டாவது திருமணத்துக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு அந்த இதை பார்க்கணும். அதேமாதிரி ஆணாக இருந்தால் சுக்கிரனோட அம்சங்கள் எப்படி இருக்குது, பெண்ணாக இருந்தால் செவ்வாய் நிலை எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் வச்சு தான் ஃபைனலைஸ் பண்ணணும். இப்போ குழந்தை பிறப்பு இருக்கா, அந்யூன்யம் இருக்கா, இந்த காலகட்ட தாம்பத்திய உறவுகள் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு ஃபைனலைஸ் பண்ணணும். எடுத்தோடனே போடக்கூடாது. பொதுவாக முகூர்த்த லக்னம் தாங்க வேலை செய்யுது இந்த அன்றைக்கி. அப்போனா முகூர்த்த லக்னம் என்ன அப்படின்னா, கல்யாண நாள், அந்த தாலி கட்டுற நேரங்கள், இதுதான் ஒருத்தரோட வாழ்க்கை, அவங்க பொருளாதாரம் எல்லாமே தீர்மானிக்குது. தோஷமுள்ள ஜாதகத்துக்கு முகூர்த்த லக்னம் முக்கியம். இதை புரிஞ்சுக்கோங்க. ரைட், வேலைக்கு போவோம். வேலை என்ற ஒரு சொல் எதிரியை வெல்லக்கூடிய அம்சம் உண்டு. நாலு ஐந்துக்குரியவர் ஆறில் சனி பகவான். இப்போ வேலை இருக்கா? வேலை உண்டு. வேலை இல்லாதவங்களுக்கு நிறைய பேர் வேலை கிடைக்க போகுது. ரொம்ப பேர் சொல்லுவாங்க வேலை இல்லை, வேலை கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இப்போ வேலை என்ற ஒரு சுப நிகழ்வு வரப்போகிறது. ஆறாம் இடத்து சனி வந்தால் வேலை கிடைக்கும். ஆனால் வேலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ என்னென்னா கொஞ்சம் இழுத்து போட்டு செய்கிற மாதிரி இருக்கும். புதுசாக கற்றுக்கிட்டே வேலை பார்க்குறோம், புது விஷயமா இருக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச ஃபீல்டுலேருந்து புது ஃபீல்டுக்கு மாறிடுவீங்க. அப்போ புது முயற்சி, புது இது சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த நேரத்தில் தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஃபஸ்ட்டு ஒரு இடமாற்றம் நடந்துடும். கம்யூனிகேஷன் விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். கம்யூனிகேஷன் எப்படின்னா, ஆல்ரெடி இருக்கிற ஒரு டேட்டாவாக இருக்கலாம், ஒரு தகவல் சம்மந்தப்பட்டது ஆல்ரெடி இருக்க பக்கமாக எழுதி வச்சுட்டு வாங்க. ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது சொல்லுவோம். அப்புறம் நீங்கள் இருக்கிற விஷயங்களில் ஒரு பேக்கப் எடுத்து வச்சுக்கிறது, அப்புறம் ஆல்ரெடி ஒரு முக்கியமான இடத்துல ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறது, லேப்டாப்புக்கு இன்னொரு சேஃப்டி லேப்டாப் வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு நடைமுறையில் டேட்டாவை காப்பாற்ற வேண்டிய காலகட்டம். இப்போ புதுசாக ஒரு இடத்துல வேலைக்கு செஞ்சுருங்க போகிறீங்க. இப்போ என்னென்னா நிறைய பேத்துக்கு வெளிநாடு, வெளியூர், அஃபிஷியல் டைமிங் மாறுங்க. இப்போ பத்து டு ஆறு அப்படின்னு சொல்ல முடியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒம்பதரைக்கு எடுத்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ நைட்டு திடீர்னு கால் வரும், ட்ராவலிங் இருக்கும். ஒரு சில ட்ராவல் பண்ணி அன்டைமாக இருக்கும். இந்த தூக்கம்ங்கிறது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நைட் நேரம் வேலை செஞ்சுட்டு பகல் நேரத்தில் தூங்குற மாதிரி வந்துடும். ஏன் இந்த காலகட்டத்தில்னா ஃபஸ்ட்டு வேலை இருக்கிறதே பெரிய விஷயம். இன்றைக்கி நடைமுறையில் நிறைய பேர் ஜாதகம் கேட்கும்போது வேலை இருக்குமா, வேலை போயிருமா அப்படிம்பாங்க. ஃபஸ்ட்டு வேலை இருக்குது, அஃபிஷியல் டைம் முன்ன பின்ன மாறும், அதை பார்த்துக்கங்க. இப்போ இந்த கூட வேலை செஞ்சவங்கள அவங்ககிட்ட ஃபஸ்ட்டு உங்களோட மெயில் இது அனுப்பும்போதோ மற்ற தகவல் அனுப்பும்போதோ நீங்கள் உங்களே முன்னிலைப்படுத்தி அனுப்புங்க. உங்கள் சீக்கிரட்டை கரெக்டாக எப்போ தேவையோ அப்போ வெளிப்படுத்த வேண்டிய காலகட்டம். ரைட். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம்னா, நான் சொல்ல வேண்டிய ஆசைப்படுறது தொழிலுக்கு முன்னாடி பேச வேண்டியது சொத்து சுகங்கள். இப்போ பார்த்திங்கன்னா மைண்டு ஃபுல்லும் சொத்து வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், இது மைண்டு இதே தான் ஓடிட்டுருக்கும். இப்போ இடம், வீடு, சொத்து, வண்டி, வாகனம் உண்டு. இதில் கடன் வாங்கி வாங்குகிற சூழ்நிலை வரும். அப்போ கடன் சம்மந்தப்பட்டதுக்காக தொழில் நிறுவனம் கடன் வாங்கி வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. லோன் கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஒன்றை கொடுத்துட்டு இன்னொன்று வாங்குறது, ஆல்ரெடி ஒரு இடம் இருக்குங்க, விற்க முடியுமா? ஒன்றை விற்று விற்று இன்னொன்னே வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. வாஸ்து பர்ஃபெக்டாக பார்க்கக்கூடிய கால சூழ்நிலை வருது. இப்போ தான் எலக்ட்ரிக் வாகனங்கள், பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனம் வாங்குறது, ஏதோ பைக்கு தான் காட்டுது. ஒரு பைக்காக இருக்கலாம், புது பைக்கு இந்த மாதிரி வாங்கக்கூடியது, இதெல்லாம் நடக்கும். ஆக மொத்தம் சொத்து சுகங்கள் பாருங்கள். பொதுவாக இடம் பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் தச எந்த வாசல் நல்லாயிருக்கும், எந்த மாதிரி ஏரியாவில் நல்லாயிருக்கும், அப்போ அந்த இந்த ஏரியாவில் போனால் வளர்ச்சியாக இருக்கும், கிரவுண்ட் ஃப்ளோராக ஃபஸ்ட் ஃப்ளோராக. இப்போ பிளாட்டு பார்க்கும்போதே வாஸ்துப்படியே பார்த்து சொல்லுவோம். இந்த பிளாட்டு பிரிக்கும்போது எந்த குறிப்பிட்ட திசை என்னுடைய அம்சம் உங்கள் ஜாதகத்துக்கு உண்டு. ஒரே ஒருத்தர் ரெண்டு பிளாட் கொண்டு வந்திருந்தார். நான் பார்க்கும்போது அவர் ஜாதகத்தில் நாலாம் இடத்துக்கு சனி செவ்வாய் இந்த மாதிரி தொடர்பு. அப்போ அந்த ஜாதகம் அவருக்கு பார்த்திங்கன்னா அவர் கொண்டு வந்ததில் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி நகர்னு ஒன்று கொண்டு வந்திருந்தார். இன்னொன்று அம்சம் பார்த்திங்கன்னா ஐயப்பா காலனி நம்ம கொண்டு வந்திருந்தார். நான் ஐயப்பா காலனி சூஸ் பண்ணி கொடுத்தேன். நான் அந்த கிரகச்சேர்க்கைக்கு ஒரு நாலாம் அதிபதி என்ன அந்த மாதிரி சொன்னது. அப்போ சொல்ல மாதிரி சொன்னேன், இந்த மாதிரி இந்த அம்சம் மட்டும் மகாலட்சுமிங்கிற பேர் நல்லாயிருக்கும், ஆனால் இவருக்கு செட் ஆகலை. அப்போ இந்த மாதிரி யூனிக்காக பார்க்க வேண்டிய அம்சம் உண்டு. தொழிலுக்கு போவோம். உங்கள் பத்தாம் அதிபதி அவருக்கு குரு பார்வை உண்டு. அப்புறம் பத்தாம் ஸ்தானத்துக்கு குரு வருவார். முக்கியமாக பதினொன்றில் இப்போ ராகு கேது உண்டு. அப்புறம் பதினொன்று பத்துக்கு போவார். இப்போ பத்தாம் இடத்துல ஆரம்ப நிலை, இப்போ சில வருடங்களுக்கு முன் பத்துக்கு குரு பார்வை இருப்பதால் தொழில் வளர்ச்சி உண்டு. தொழிலில் அமோகமாக இருக்கும். விளம்பரங்கள் அதிகரிக்கக்கூடிய, உங்களை பற்றி பப்ளிசிட்டி உண்டு. உங்களை அங்கே பார்த்தேன், அவங்க சொன்னாங்க உங்களை அப்படின்னு உங்களை பற்றி இருக்கும். இப்போ புது புது வாய்ப்புகள் வரும். ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு தொழில் ஆரம்பிச்சிருவீங்க. அதில் கவனம். ஒரு புதுசாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்னா திருப்பி எக்ஸ்பேண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அனுபவம் இல்லாத தொழில் செய்யும்போது கவனமாக இருக்கணுங்க. நேரங்கள் நல்லா இருக்குது இன்றைக்கி, பிற்காலத்தில் கவனிக்க வேண்டியது. அப்போ தெரிந்த தொழிலை தெரிந்த விஷயத்தை ஒன்றாக இருக்கிற விஷயம் மட்டும் பாருங்கள். அப்புறம் சில வருடத்தில் என்ன ஆகும்னா பத்தில் குருவும் ராகுவும் இணையும். சாரி கே பத்து குரு கேது இணையும். குரு கேது பத்தில் இணையும் பொழுது என்ன ஆகும்னா வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட தொடர்பு ஏற்பட்டுரும். வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலங்கள், வேற ஒருத்தர் புதுசாக வருவாங்க. தகவல் சம் கம்யூனிகேஷன் பேஸ் பண்ணியாக இருக்கும். இப்போ ஒரு தொழில் பண்ணுறேன், ஆன்லைனில் புதுசாக ஆரம்பிக்கிறேன், இந்த ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணுறேங்கிற மாதிரிலாம் அப்போ தான் வந்து நிற்கும். அப்போ இன்னும் ஒரு ஒன் இயரில் புதுசாக உங்களை இன்ஸ்டா அந்த மாதிரி உங்கள் தொழிலை விருத்தி பண்ண வேண்டிய அம்சம் உண்டு. பாப்புலாரிட்டி கிடைக்கிற காலகட்டமாக இருக்குது. பணம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு கவனமாக இருக்க வேண்டியது துலாம் ராசி. ஏன் பணத்தினா நேரத்தில் நிறைய பணங்கள் வெளியே கொடுத்தா திருப்பி வாங்குவது அரிது. உங்கள் பணத்தை இறுக்கி பிடிச்சிக்கணும். ரைட், ஜாமீன் கையெழுத்து போடலாமா? ஜாமீன் கையெழுத்து பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் ஆறில் சனி இருக்கும்போது பத்தா மூன்றாம் இடம் மூன்றாம் இடம் தான் அண்டை வீட்டாளர். அண்டை வீ வீட்டாரிடம் கருத்து வேறுபாடு உண்டு.
உங்களை பற்றி சின்ன சின்ன அவமானங்கள் அந்த மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்க ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு. அதில் கவனமாக இருக்கணும். அதற்கு பரிகாரம் இறுதியில் சொல்கிறேன். என்ன பரிகாரம் பண்ணால் பக்கத்து வீட்டுக்காரங்க, இந்த காம்பவுண்டு சவறு, எல்லை பிரச்சனை, வண்டி நிறுத்துறது பிரச்சனை, உங்களோட டேட்டாவை எடுத்து மற்றவங்க பயன்படுத்த, அதெல்லாம் தடுக்கிறதுக்கு என்னென்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி ஹெல்த்துன்னு ஒரு பாயிண்ட் இருக்குது, அதையும் போவோம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இதை மாதிரி பார்க்கணும்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வேறு கேள்விகள் சந்தேகம் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ரைட். இப்போ ஹெல்த் ஆஸ்பெக்ட் பார்த்துட்டு நான் அந்த அண்டை வீட்டாருக்கு பரிகாரம் சொல்கிறேன். ஹெல்த்தில் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம்னா உணவு பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஆறில் சனி சம்மந்தப்பட்டு பன்னெண்டு வந்தால் கால்வலி, தூக்கம் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் கவனிக்கணும். உணவு பழக்க வழக்கம் சிறந்த மெடிசனாக இருக்கும். இதுக்கு ஆறில் சனி வந்தனால உணவு, காகத்துக்கு உணவு தண்ணி வைக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். இல்லை ஏழை எளியவருக்கு ஒரு உணவு தானம், ஒரு ஆர்ஃபனேஜ், ஏன்னா எட்டாம் இடத்தை வேறு பார்க்குது, ஒரு ஆர்ஃபனேஜுக்கு ஃபுட் டொனேஷனுக்கு மணி மாதிரி கொடுத்துருங்க. மூணு ஆறு நல்லா பாருங்கள், எட்டு பன்னெண்டு. அப்போ ஆர்ஃபனேஜுக்கு டொனேஷன் கொடுக்குறது தான் இதாக இருக்கும். இல்லை கோயில் குளமாக தான் சார் வேணும் அப்படின்னா கோயில் குளத்துக்கு நிறைய உண்டு. சனீஸ்வரர் சம்மந்தப்பட்ட இதுக்கு எந்த கோயில் வேணால் போகலாம். ஆனால் ஃபஸ்ட்டு ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது இதுதான் வருது. அப்போ சனீஸ்வரர் கோயில் இதில் நீராடிட்டு அப்போ இறைவனை தரிசனம் செய்வது. அது குறிப்பாக பார்த்திங்கன்னா வியாழன் அல்லது சனி, வியாழன் அன்று சனியில் பார்த்துட்டு வந்தால் பெட்டராக இருக்கும். ரைட். இப்போ முக்கியமாக அடுத்து பரிகாரம், வாழ்வியல் பரிகாரம் ஒன்று, உணவு தானம் சொல்கிற மாதிரி வாழ்வியல் பரிகாரம் என்ன அப்படின்னா அடிக்கடி எள்ளு எள்ளு சம்மந்தப்பட்ட பொருட்கள், இல்லாத உணவுப் பொருட்கள் யாருக்காவது கிஃப்டாகவோ டொனேஷனாகவோ கொடுக்கறது, யாருக்காவது ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வாங்கி கொடுக்கறது, அதை பண்ணிக்காங்க. அடிக்கடி பயணம் வரும், வேறு மாநிலம் வேறு ஊர்கள் பயணங்கள் ஏதோ ஒரு டைம் போயிட்டு வர்றது, இது பெட்டராக இருக்கும். இந்த நடைபாதை நடந்து போகிறது சிறந்த பரிகாரம். பன்னெண்டுங்க நடம் நடந்து போகிறது, மூணுனா முயற்சி. அப்போ நடந்து போகிறது, இப்போ சைக்கிளிங் வாங்குறது, நடந்து போகிற, அப்போ ஐயப்பன் கோயிலுக்கு நடந்து போகலாம், முருகர் கோயிலுக்கு நடந்து போகலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல நடைப்பயணம், வெள்ளிங்கிரி மலைக்கு இப்போ கேட்குறாங்க, வெள்ளிங்கிரி மலைக்கு நடந்து, அது மாதிரி நடைப்பயணமே சிறந்ததாக இருக்கும் துலாம் ராசிக்கு. ஆக மொத்தம் உங்களுக்கு வெற்றி வாகைகள் அதிகமாக வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டது இயற்கையாகவே உண்டு, அதில் ஒன்றும் க பயப்பட தேவையில்லை. வீட்டு இடம் வாங்கிய அருகிலே இடம் வாங்க அம்சம் உண்டு. ம திருமணத்துக்கு பின் தான் யோகம், அதனால் திருமணத்துக்கு தாமதிக்க வேண்டாம். தோஷங்கள் பரிகாரமாகும். ஆக மொத்தம் நெட் ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு உண்டான எண்கள் பார்த்திங்கன்னா ஆறு ஐந்து, இன்றைய காலகட்டத்தில் எட்டாம் நம்பரும் பயன்படுத்தலாம். எட்டு மட்டும் கொஞ்சம் கவனம், ஏன்னா லக்னத்துக்கு சந்திரனுக்கு ஆறில் போனால் எட்டு மட்டும் பொதுவாக கொடுப்போம், இன்றைக்கி கொடுக்க வாய்ப்பில்லை. அதற்கு பதிலாக நீங்கள் நாலாம் நம்பரை பயன்படுத்திக்கோங்க. அப்போ சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நாலு அஞ்சு ஆறு இந்த வரிசையாக இந்த நம்பர் ஞாபகம் வச்சு வெற்றி வாகை சூடுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.